ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜூன் 30ஆம் தேதி எடுத்த வீடியோ. ஃபுல் டே எடுத்த vlog தான் இது. இன்றைக்கி வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நெஸ்டோக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். ஆக்சுவலாக வந்து ஊருக்கு போகிறப்பெல்லாம் நான் வந்து குத்தணும்னு நினைப்பேன். ஆனால் எங்களுக்கு வந்து சரியானபடி டைம் வந்து அமையாததுனால சீக்கிரம் ஊருக்கு வந்துடுற மாதிரி இருந்தது. சரி, குட்டீஸுங்களுக்கு வந்து ரொம்ப காது குத்தணும்னு ரொம்ப ஆசை அவங்களுக்கு. சரி ஓகே, நம்ம வந்து இங்கே ஊர்லேயே வந்து குத்திட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து காது வலிக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால இங்கே வந்து ஷார்ட்டாக வந்து கன் ஷாட் தான் பண்ணுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு வலிக்காது அப்படின்றதுனால இங்கே பண்ணிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி குட்டீஸை ரெண்டையும் நெஸ்டோக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, அங்கே முன்னாடி வந்து ஒரு ஷாப் இருக்கும், அங்கே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆனால் ஹர்ஷிதாவுக்கு வந்து விவரம் தெரிகிறதுனால அவள் வந்து பயங்கர அழுக. ஆனால் அவந்திகா வந்து அழுகலை. ஓகே, இப்போ அப்படியே நம்ம வந்து அவங்க அழுகிறது, அவங்க எப்படிலாம் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ரிசப்ஷனுக்கு போகிறோம். அது யார் எவர் அப்படின்றத அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
வலிக்காது. ஜஸ்ட் கன் ஷாட். கை பாரு, அடிக்காது. பாரு, காசு அடிக்காது. ஒன்றாவாது.
அது வச்சு காணிக்கு, வச்சு காணிக்கு, வச்சு காணிக்கு. ஒன்னாவது வச்சு காணிக்கு, வச்சு காணிக்கு, வச்சு காணிக்கு.
அடிக்காது, வச்சு காணிக்கு. அடிக்காது. கேரண்டி, அங்கிள் கேரண்டி. அடிக்காது, சத்தியமா அடிக்காது. வச்சு காணிக்கு, வச்சு காணிக்கு.
ஏ, வேணாம் அனிதா.
அங்கிள் கேரண்டி.
கரெக்டா. அவ்வளவுதான்.
இதுல இருக்கு.
என்ன வலிக்குதா?
இருக்கா? அங்கிள் கேரண்டி, எந்த ஆகாது.
கண்ணு மூடிக்கங்க. கண்ணு மூடிக்கங்க. அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
இது 2 வீக் கூடிட்டு நமக்கு கோல்டு வந்து இது ஜஸ்ட் டெம்பரரி.
கை வைக்காத, கை வைக்க கூடாது.
இங்கே பாரு ஆந்திகா.
ஏய், பாப்பாக்கு தேர்டு ஜாலி.
ஆந்திகா, இங்க பாரு.
தள்ளி வச்சு பாருப்பா.
பாரு.
ஸ்டார் இருக்கா?
ஸ்டார்.
ரெண்டு ஸ்டார் இருக்கு.
இதுல ஸ்டார்.
பாரும்மா. பாருங்க.
கொஞ்சம் இது மேல வச்சு.
இது மேலே வேணாம்.
ஆ.
இது மேலே வேதனை ஆகுமா? இது சதி இருக்கிற கொஞ்சம்.
இது ஒரு பாயிண்ட் மேல, ரொம்ப இல்லை, ஒரு பாயிண்ட்.
இங்கே பாரு அந்திக்க.
இது மேல.
சைடு சென்டர், இது சென்டர்ல.
அதே மாதிரி இங்கே ஒரு பாயிண்ட் மேல.
அது.
எனக்கு சின்ன காதா இருக்கனால ஸ்டெட் போட்டா அவளுக்கு பெரிய காது.
அதான்.
ஆ, இது பாருங்க. அப்ப பாருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான் சார். அவ்வளோதான், அவ்வளோதான். தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொடக்கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஒரு மினிட், ஒரு மினிட். அடிக்காது, அடிக்காது. கை ஒரு மினிட். എന്താ
இங்கிட்டு திரும்பிக்கமா, இங்கிட்டு திரும்பிக்கோ.
அங்க பாரு, அங்க பாரு. ஆயில்மெண்டா அடிக்காது, அத்தது அடிக்காது. ஓகே.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஈவினிங் காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்து ரிசப்ஷன் கிளம்பி வந்தாச்சு. யாருக்கு ரிசப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே துபாயில் வந்து ஜூனியர் குப்பண்ணா அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பனிங் நடந்தது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட வீட்டு கல்யாணம் தான் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக மதுரையில் கல்யாணம் முடிஞ்சு இங்கே வந்து ரிசப்ஷனுக்காக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள், ஷர்மிளாக்கா, அப்புறம் சரண் எல்லாரும் வந்து போயிருந்தோம். இப்போ அவங்கள அப்படியே நம்ம வந்து குட்டியாக அந்த ரிசப்ஷனை கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்த வீட்டுக்கு வர போகிறோம்.
சரி, இந்த மாதிரி கலர் எல்லாரும் மேட்ச் ஆகுமேன்னு வச்சு. வாங்க, அங்கிட்டு போவோம். என்னங்க நடக்கிறேன். ஓகே, வாங்க. ம்.
வாணி அக்காவை எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். எப்படி தேன்மொழி அக்கா அதே மாதிரி தான் வாணி அக்காவும். ஒரு சிலர் வந்து தேன்மொழி அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தேன்மொழி அக்கா பயங்கர பிஸி. அவங்கள்ட்ட நான் எப்பவும் போல் பேசிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து அவங்க வந்து இப்போது ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டதுனால காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸு, அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வருவாங்க. இதுக்கிடையில் நம்ம போய் இதுக்கிடையில் ஒரு 2-3 டைம் நான் பார்த்துட்டேன். ஆனாலும் நான் அவங்கள வந்து வீடியோ எதுவும் எடுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள போயிட்டு நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் ஜஸ்ட்டு நான் வந்து பேசிட்டு வந்துடுவேன். ஸோ இதுதான் ரீசனு. மற்றபடி அவங்கள வந்து அவங்கள்ட்ட பேசலை போகலை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஓகே, இப்போ அப்படியே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பயங்கர ஹாப்பி. நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா வாணி அக்காவுக்கு ரொம்ப ஹாப்பி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மேடை பேச்சாளர் சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். அவங்க ரொம்ப அழகாக தமிழ் பேசுவாங்க. எப்படி சொல்கிறதுனா, இவ்வளோ உயரத்தில் உள்ளவங்க நம்மள்ட்ட எல்லாம் வந்து இவ்வளோ சாதாரணமாக பேசுவாங்களா அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த யூடியூப் மூலயமா நிறைய பேரை நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன்னு தான் சொல்லணும். இவங்க தான் வாணி அக்கா. பேக்ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே சவுண்டு, பயங்கர டான்ஸ் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அதனால் வாய்ஸ் மட்டும் நான் வந்து கொடுக்குறேன். இவங்க தான் வாணி அக்கா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக பேசுவாங்க. எப்படின்னா, வனிதா நான் வந்து உனக்கு இன்வைட் பண்ணணும்லாம் நீ நினைக்கக்கூடாது, இது நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக பேசுவாங்க. இவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நம்ம வந்து போடுற மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாவது நம்மளை வந்து சொல்லணும் அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு வனிதாம்மா இப்படி பண்ணுடா அப்படி பண்ணுடா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அந்த அக்கான்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பிடிக்கும் வாணி அக்காவை. அப்புறம் எங்களை எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஐயோ இங்கே பாருங்களேன், இவங்க வந்து எவ்வளோ யங்காக இருக்காங்க இல்லையா? நல்லபடியாக இன்னும் 100 வருஷம் அவங்க வந்து வாழணும்னு நான் இந்த இடத்துல நான் வாழ்த்திக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அவ்வளோ சாஃப்ட்டு, ரொம்ப நல்லா பேசுனாங்க. எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ அருமையாக வந்து அவங்க ஃபேமிலி எல்லாருமே எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கும் வரணும்னு சொல்லி ஒரு 2-3 டைம் வந்து வந்து எங்களை வந்து இன்வைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் வந்து சாப்பாடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து பஃபே சிஸ்டம் தான் ஹோட்டலில் எல்லாருக்கும்.
நிறைய இருந்தது. ஆனால் நமக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை மட்டும் பிளேட்டில் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜ் ஏறணுன்றதுக்காக நாங்கள் வந்து முன்னாடி போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். நம்ம எவ்வளோ பெரிய மனுஷராக இருந்தாலும் சரி, நமக்கு கீழே உள்ளவங்களை எல்லாரையுமே ஒரே ஈக்குவலாக நம்ம வந்து பழகணும் அப்படின்னு சொல்லி இந்த அக்காட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் டைமில் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து இன்வைட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் ஜஸ்ட்டு ஒரு யூடியூபர் தான்.
அதுக்கு ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு கொடுப்பா.
எத்தனை வருஷம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3-4 வருஷம் என்னை பற்றி தெரியும், அவ்வளோதான்.
அதுக்கு ஒரு பிளேட்ல வச்சு எடுத்து கொடுங்க.
ஆனால் என்னை வந்து ஒரு எல்லா இடம் எல்லா விஷயத்துக்கும் வந்து என்னை வந்து கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டு பால் காய்ச்சறது, அப்புறம் அவங்க வந்து பேக்கரி ஓப்பன் பண்ணுறது, ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறது, எல்லா விஷயத்துக்கும். ஆனால் வீடியோ எடுங்க வனிதான்னு இன்ன வரையிலும் அந்த அக்கா என்கிட்ட சொன்னதே கிடையாது. அவங்க வந்து நான் ப்ரொமோட் பண்ணணும், பப்ளிசிட்டி பண்ணணும்னு இன்ன வரையிலும் அவங்க எதுவுமே சொன்னது கிடையாது.
தம்பி தப்புறா.
ஆனாலும் என் வீட்டில் ஒரு ஆள் ஜாக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா, இது வந்து கூட பிறக்காத தம்பி, இது வந்து கூட பிறக்காத தங்கச்சி அப்படின்னு சொல்லி தான் அவ்வளோ எல்லார்ட்டையுமே வந்து எங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த விதத்தில் நாங்கள் வந்து ரொம்ப பிளஸ்டுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஆர்ஜே அஞ்சனாவை வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க ப்ரோக்ராம் எல்லாத்தையும். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள பார்த்து கொஞ்சம் நேரம் பேசினோம். அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இவங்க தான் வந்து ஆர்ஜே அஞ்சனா. அப்புறம் எல்லாருமே வந்து சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது. இந்த டைமில் நான் வந்து அவங்களுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். Thanks RJ Anjana sister. கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம விஷயத்த பேசுவோம். எப்போவுமே உங்களை வந்து யாராவது ஒருத்தருங்க வந்து குறை சொல்லிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து எப்படி எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் டேக் it easy policy அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த வீடியோ அப்படியே பாருங்கள். ஜஸ்ட் நான் வந்து விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஆனால் அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிறத அப்படியே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்தோம். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரலாம். உங்களை எப்போ பார்த்தாலும் ஒருத்தங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை கண்டுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அப்போது அவங்களுக்கே ஒரு சில நேரங்களில் என்ன நினப்பாங்க அப்படின்னா, நான் உன்னை இவ்வளோ திட்டுறேனே, உனக்கு அறிவே இல்லையா, உனக்கு நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் கூட நீ யோசித்து பார்க்கவே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்க திரும்பவும் கேட்பாங்க, உனக்கு கோவமே வரலையா, நான் இவ்வளோ திட்டுறேனே அப்படின்னு உங்களை திரும்பி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து கிஃப்ட் கொடுக்குறீங்க, நான் அந்த கிஃப்ட்டு வேணான்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் தானே வச்சுக்குவீங்க அப்படின்னா, ஆமாம் நானே தான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன தான் என்னை திட்டினாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கல, அது உங்கள்கிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லி முடிச்சிருங்க. அப்போனா என்னென்னா, அவங்க திட்டுற விஷயங்கள் எல்லாமே அவங்களே தான் சாரும் அப்படின்னு நினச்சிட்டு சிம்பிளாக ஒரு சிக்ஸர் மட்டும் அடித்து விடுங்க, அவங்க ஆஃப் ஆகிடுவாங்க. சரிங்களா?
ஸோ அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே நம்ம வந்து செய்கிறது சரின்னு நினப்போம். ஆனால் மற்றவங்க பார்வையில் அது வந்து தவறு அப்படின்னு நினைக்க தோணும். அவங்க அந்த விஷயத்துக்காக ரியாக்ட் பண்ணி நம்மளை திட்டினாங்க அப்படின்னா சில இடங்கள்ல அமைதியாக இருங்க, சில இடங்கள்ல பேசியே ஆகணும் இடங்கள்ல கண்டிப்பாக வாய் விட்டு பேசுங்க. அவங்கள நம்மளுடைய வார்த்தைகளால் குத்தாமல் கிழிக்காமல் வார்த்தைகளால் மட்டும் கேளுங்க, சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து அப்படியே ஃபோட்டோஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் எப்போதுமே இந்த கல்யாண நாள், பர்த்டே அப்படின்னு ரொம்ப பெரிய லெவலில் வந்து செலிப்ரேட் பண்ணி கேக்கெலாம் கட் பண்ணதே கிடையாது. நானும் ஜாக்குமே அன்றைக்கி வந்து புது ட்ரெஸ் கூட போட்டதே கிடையாது. என்னோடய பர்த்டேக்கும் சரி, ஜாக்கோட பர்த்டேக்கும். இப்போ தான் வந்து இந்த டைம் தான் வந்து நான் வந்து இந்த புது ட்ரெஸ்ஸே போடுறேன். அதுவும் இந்த ட்ரெஸ் எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் காஷ்மீர் போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் அங்கே உள்ள சூழ்நிலையால் இந்த ட்ரெஸ் நான் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. சரி, அதை அப்படியே வச்சுருந்துட்டு இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ போட்டேன். ஜாக்கோட ஷர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நக்கோடாவில் எடுத்த பழைய ஷர்ட்டு இது. ரொம்ப ஒரு வருஷம் ஆச்சு. சரி, ரெண்டு பேருக்கும் இந்த கலர் வந்து நல்லா மேட்ச் ஆகுறதுனால போட்டுக்கிட்டு வந்தோம். ஸோ இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கணும்னு நினைப்பேன். ஸோ அது வந்து நம்மளுடைய லைஃபுக்கு வந்து ரொம்ப சேவிங்ஸ் வந்து முக்கியம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்னன்னு தெரில, ஜாக்குக்கு பயங்கர ஃபோட்டோ எடுக்கிற மூடாக இருந்தது. அதனால் நான் எடுத்து முடித்ததுக்கப்புறம் அவரும் தனியாக இருந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நான் ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு டைம் நான் கெஞ்சி கூத்தாடி வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து ஃபோட்டோ எடுக்கவே வருவார். ஆனால் அன்றைக்கி வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, ஷர்மிளா அக்கா, டேனியல் அண்ணாவுக்கும் பயங்கர ஃபோட்டோ எடுக்கிற மூடு. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரொம்ப. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஷர்மிளா அக்கா இருங்க இருங்க ஒரு விஷயம் அப்படின்னாங்க. சரி, ஏதோ கேக் தான் கட் பண்ண போகிறாங்களேன்னு பார்த்தா நீங்களே பாருங்கள்.
எதுக்குக்கா நாங்க என்ன 10 முடிஞ்சு 11.
இது எவ்வளோ வருஷம்? எவ்வளோ வருஷம்? 11 வெற்றிகரமாக. ஓகே, பிரிக்க
ஓப்பன் பண்ண சபா.
சரி காலைல வாங்க. சரி அண்ணன் காலைல விழுவு அக்கா வாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம்
அண்ணன் கால் உடஞ்ச கால் வேணாம், நல்ல கால்.
அட வாங்க, பரவாயில்ல.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல, கிஃப்ட் கிஃப்ட் பாப்பா.
இல்ல, கிஃப்ட் பாருங்க, சிம்பிள் கிஃப்ட் நமக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
என்ன சபா மறைச்சு வைக்க ஓப்பன் முடியும்?
என்னடா இது நம்மளுக்கு வந்து
திருச்சிக்கார கையை கத்தி கமெண்ட். அது
நான் வேணாம்.
ஓகே, பிளாஸ் என்ன
ஏர்பாட்.
பிளாஸ்க்கு. டூருக்கெல்லாம் நீங்க டீ போட்டு எடுத்துட்டு வரலாம். Tea, coffee.
காட்டுங்க சார்.
2 லிட்டரு இது. நல்ல கம்பெனி, நல்லது. அவன் அப்படி பண்ணி வச்சிருக்கான். இவ்வளோ டைட்டா போடுவாங்க.
என்ன சொன்னாரு கேட்டீங்களா இல்லையா?
இவ்வளோ டைட்டா போடுவாங்க.
ஜாக்குக்குமா. அதான்.
எப்படி இருக்கு?
வாவ்.
சின்ன இதுனாக்கா இப்படி இழுக்கலாம் உங்களுக்கு.
ஆ.
இழுத்துக்கலாம்.
நாங்க வச்சுக்கிறோம். அரிசிட்டாவ ஒரு நாள் வச்சுக்கிட்டு விடுறோம்.
சரிம்மா, அக்கா இருக்கட்டும், வா, நம்ம மட்டும் போலாம்.
அப்ப நீனு வா பின்ன.
நீனு வரியா?
நீனு வரியா?
நீனு வரியா?
இருந்துட்டு வரட்டும், வா அக்கா, நீ வா.
சரின்னு வீட்டுக்கெல்லாம் போக முடியாதும்மா.
வா நீனு வா. ஐயோ.
சரி போங்க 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 போங்க. பாச பிணைப்புகளே போங்க போங்க.
ஐயோ.
நான் சரண வச்சுக்கிறோம். அப்பா வச்சுக்குவா? அப்பாவுக்கு வேணுமா? ஒருத்தர் விட மாட்டேங்குது.
இருக்கு இருக்கு அப்படி.
நான் கூட்டிட்டு போறேன், நான் கூட்டிட்டு போறேன். சரி சரி போங்க, பாவம். எங்களை மட்டும் விட்டுருவியா நீனு? ஆ? நீங்களா?